சிறுவயதிலேயே பிள்ளைகளை எல்லாம் நீங்கள் இந்துக்கள், நீங்கள் தமிழர்கள், நீங்கள் சிங்களவர்கள், நீங்கள் முஸ்லீம்கள், நீங்கள் சொல்லி என்று பிரித்து வைக்கிறோம். பிறகு 18 வயது ஆன பிறகு அவர்கள் எல்லாரையும் பார்த்து நாங்கள் நீங்கள் இளைஞர்களாக எழுந்து நில்லுங்கள் என்று சொல்கிறோம். சரி வராதது. கொழும்பில் இருக்கக்கூடிய குறிப்பாக பிரதானமான மூன்று தேசிய பாடசாலை எடுத்துக்கொண்டால், ஒன்று ராயல் கல்லூரி, அடுத்து இசிப்பத்தான கல்லூரி, அடுத்து DS Senanayake கல்லூரி. இந்த மூன்று கல்லூரியிலுமே தமிழ் பிரிவும் சிங்கள பிரிவும் இருக்கிறது. இருந்தாலும் கூட படிப்படியாக இந்த பாடசாலைகளில், தேசிய பாடசாலைகளிலே, வளம் கொண்ட தேசிய பாடசாலைகளிலே தமிழ் பிரிவுக்கான வகுப்புகள் குறைக்கப்பட்டு வருகின்றன. பாருங்கள், ராயல் கல்லூரியிலே பிரைமரி கீழ்பிரிவிலே சிங்கள மீடியம் வகுப்புகள் 8 இருக்கின்றன. ஆனால் தமிழ் 2 தான் இருக்கின்றது. செகண்டரியிலே 6 முதல் 11 வரை சிங்கள மீடியத்திலே 7 வகுப்புகள் இருக்கின்றன. ஆங்கிலத்தில் 6, தமிழில் 2 தான் இருக்கின்றது. அதே போல உயர்தர வகுப்பிலே அட்வான்ஸ் லெவல் மேத்ஸ் சயின்ஸ் பிரிவிலே சிங்கள மீடியத்தில் 14 வகுப்புகளும் தமிழிலே 2 ஆங்கிலத்தில் 2 இருக்கின்றன. ஏஎல் கமாஸிலே, இதெல்லாம் ராயல் கல்லூரியிலே சிங்கள மீடியம் 5 தமிழ் மீடியம் 1 ஆங்கில மீடியம் 1 இருக்கிறது. டி சென்னை கல்லூரியிலே பிரைமரியிலே சிங்கள மீடியம் 6 தமிழ் மீடியம் 1 இருக்கிறது. அதேபோல செகண்டரி மட்டத்திலே 6, 11 வகுப்புகள், அந்த வகுப்புகளுக்கு இடையிலே சிங்கள மீடியத்திலே 7 வகுப்புகளும் தமிழ் மீடியத்திலே 2 வகுப்புகளும் ஆங்கில மீடியத்தில் 2 இருக்கின்றன. அதே போல உயர்தர வகுப்பிலே அதே ஏஎல்லிலே அதே பாடசாலையிலே டிஎஸ் சென்னை கல்லூரியிலே மேத்ஸ் சயின்ஸிலே சிங்கள மீடியத்துக்கு 4 வகுப்புகளும் தமிழ் மீடியத்துக்கு ஒரே வகுப்பும் ஆங்கிலத்துக்கு 2 இருக்கின்றது. ஏஎல் கமர்ஸ் வர்த்தக துறையிலே சிங்கள மீடியத்துக்கு 4 தமிழ் மீடியத்துக்கு 1 ஆங்கில மீடியத்துக்கு 1 இருக்கிறது. அதேபோல் மூன்றாவது பெரிய தேசிய பாடசாலை இசிப்பத்தன கல்லூரியிலே பிரைமரியிலே கீழ்பிரிவிலே ஆரம்ப பிரிவிலே சிங்கள மீடியம் 6 வகுப்புகள், தமிழ் மீடியம் 1 வகுப்பு. செகண்டரியிலே 6, 11 வகுப்புகளிலே சிங்கள மீடியம் 6 வகுப்புகள், ஆங்கில மீடியம் 1, தமிழும் 1. அதே போல உயர்தர பரீட்சை உயர்தர பிரிவிலே சிங்கள மீடியம் 6 தமிழ் மீடியம் 1 இருக்கிறது. பாருங்கள் பிரதமர் அவர்களே, கல்வி அமைச்சர் அவர்களே, இது மிகவும் பாரபட்சமான நிலைப்பாடாக இருக்கிறது. காரணம் என்னவென்றால், ஒன்றை நான் சொல்ல வேண்டும். முதலிலே இந்த பல இனங்கள் இணைந்து வாழக்கூடிய கொழும்பு போன்ற கொசோபாலிட்டன் மாவட்டங்கள், தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லீம்கள் அல்லது பௌத்தர்கள், இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கத்தோலிக்கர்கள் சேர்ந்து வாழக்கூடிய இடங்களில் தான் தேசிய ஒற்றுமை கட்டியெழுப்ப முடியும். நாங்கள் இந்த இத்தகைய மாவட்டங்களில் எல்லாம் தமிழ் பாடசாலை, சிங்கள பாடசாலை, முஸ்லீம் பாடசாலை, கத்தோலிக்க பாடசாலை, பௌத்த பாடசாலை, இந்து பாடசாலை என்று ஆரம்பித்துவிட்டு சிறுவயதிலேயே பிள்ளைகளை எல்லாம் நீங்கள் இந்துக்கள், நீங்கள் தமிழர்கள், நீங்கள் சிங்களவர்கள், நீங்கள் முஸ்லீம்கள், நீங்கள் சொல்லி என்று பிரித்து வைக்கிறோம். பிறகு 18 வயது ஆன பிறகு அவர்கள் எல்லாரையும் பார்த்து நாங்கள் நீங்கள் இளைஞர்களாக எழுந்து நில்லுங்கள் என்று சொல்கிறோம். சரி வராதது, பிழை அது.
அத்தகைய வாய்ப்புகள் இருக்கும் இடங்கள் தான் கொழும்பு போன்ற தலைநகரம், எங்களது வர்த்தக தலைநகரம் கொழும்பிலே வாழக்கூடிய மக்களுக்கு தயவு செய்து இத்தகைய பாடசாலைகளிலே முதலே ஆரம்பியுங்கள். இந்த பிரதான தேசிய பாடசாலைகளிலே வளங்கள் நிறைய இருக்கின்றன. அந்த பாடசாலைகளிலே தமிழ் வகுப்புகள் அதிகரியுங்கள், ரோயல் கல்லூரியில் அதிகரியுங்கள், இஸ்பதனில் அதிகரியுங்கள், சேனங்கள் அதிகரியுங்கள். எனக்கு சரியாக தெரியும், பேர் சொல்ல விரும்பவில்லை. பல அதிகாரிகள் ஒன்று சேர்ந்து, அதிகாரிகள் ஒன்று சேர்ந்து இஸ்பதன் கல்லூரியிலே, டிஎஸ்என் கல்லூரியிலே, ரோயல் கல்லூரியில் எல்லாம் தமிழ் வகுப்புகள் திட்டமிட்டு குறைக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஒரு வகுப்பிலே ஏறக்குறைய 40 பிள்ளைகள் இருப்பார்களே, ஆனால் தமிழ் வகுப்புகளிலே 40 பிள்ளைகளை சேர்ப்பதில்லை. அவர்கள் அனுமதிக்கான கோரிக்கை வந்தாலும் கூட சேர்ப்பதில்லை. தெரியும் இதெல்லாம். அப்படித்தான் இது நீண்ட காலம் நிகழ்ந்து வரும் நிகழ்வது. உங்கள் கவனத்தை கொண்டு வர விரும்புகிறேன். நாங்கள் ஆட்சி இருந்த போது கூட இருந்தது, இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எனக்கு தெரியும். ஒரு முறை அமைச்சரவையிலே ரோயல் கல்லூரி சம்பந்தமாக நான் பிரஸ்தாபித்த பொழுது அப்போது அங்கே இருந்த கல்வி அமைச்சர் நண்பர் අකේවරයි කාර්යවාසම් අනේ මනෝ මේ රොයල් පාඨශාලාව ගැන කතා කරන්න, රොයල් இதுவரை කතා කරන්න එපා என்று சொன்னார். அதன் அர்த்தம் என்ன? நான் சண்டையிட்டேன். இப்ப பிரதீப் நண்பர் சொன்ன உண்மைதான். சண்டையிட்டேன், நான் சண்டையிட்டுக்கின்றோம். சண்டையிட்டு தான் பல விஷயம் செய்திருக்கிறோம் நாங்கள். சண்டையிட ஒன்றும் நடக்காது. ஆகவே நீங்களா செய்து காட்டுங்கள் அதை. இஸ்மத்த கல்லூரி அப்படித்தான், டிஎஸ்என் கல்லூரி அப்படித்தான், செய்யுங்கள் அதை. ஆகவே இங்கே ஆரம்பியுங்கள், வேறு எங்கே ஆரம்பிக்க முடியாது. அதே போல யாழ்ப்பாணத்தில் பாருங்கள், சிங்கள மகாவித்தியாலயம் இருக்கிறது. என்ன தனிப்பட்ட அபிப்பிராயம் என்னவென்றால், சிங்கள மகாவித்தியாலயம் என்று யாழ்ப்பாணத்தில் இருக்க தேவையில்லை. யாழ் பிரபலமான தேசிய பாடசாலை அங்கே இருக்கிறது. யாழ் இந்து கல்லூரி, யாழ் மத்திய கல்லூரி இருக்கின்றன. அந்த கல்லூரியிலே சிங்கள பிரிவை ஆரம்பித்து இந்த மகாவித்தியாலயம் அங்கே சேர்த்து விடுங்கள். ஆக ஒரே கூரையின் கீழே யாழ்ப்பாணத்தில் தமிழ் பிள்ளைகளும் சிங்கள பிள்ளைகளும் படிப்பார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි 2ක කාලයක් තියෙනවා.
ஆகவே செய்யுங்கள் என்று கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, ஆளணி பிரச்சனை இருக்கிறது. பாருங்கள், இப்பொழுது ஆளணி எடுத்துக்கொண்டு பார்த்தால் மேனேஜ்மெண்ட் ஆளணி, அடுத்து ஆசிரியர் ஆளணி நிறைய குறைபாடாக இருக்கிறது. இப்ப இந்த நான் சொல்ல தேசிய பாடசாலைகள் எல்லாம் பார்த்தால் அங்கே மேனேஜ்மெண்ட்டை பொறுத்தவரையிலே தமிழர்களுக்கு தனியான காடர் இல்லை. காடர் வேண்டும், காடர் செய்ய முடியாது. தமிழர் காடர் இல்லாத பொது காடர் என்ற காரணத்தினாலே எல்லா காடர்களையும் எடுத்து ஆளணி எடுத்து சிங்கள பிரிவுக்கு மட்டும் செய்து கொள்கிறார்கள். தமிழ் பிரிவில் காடருக்கு ஆசிரியர் இல்லை. ஆகவே தான் சொல்ல விரும்புகிறேன், தயவு செய்து தமிழ் பாடசாலைகளை கொழும்பு போன்ற பகுதிகளில் எல்லாம் பல இடங்கள் வாழக்கூடிய பாடசாலைகள் எல்லாம் தமிழ் பாடசாலைகளையும் தேசிய பாடசாலை தமிழ் பிரிவுகளை ஒன்றாக சேர்த்து பிரத்யேகமான ஜோன் வளையம் அமையுங்கள். அமைத்தால் தான் பாடசாலை நிர்வாகத்தை செய்ய முடியும். Development of the education and administration education சிறப்பாக செய்ய முடியும் என்று கூறி வைக்க விரும்புகிறேன். ஆகவே அதை செய்ய வேண்டும். மலையத்தை பற்றி பேசினார் நம் நண்பர் பிரதீப், பேசினார், நல்ல விஷயம் பேசினார், உண்மைதான். அது அவரது மாவட்டம் உட்பட பல இடங்களில் எல்லாம் நுவரெலியா தவிர பல இடங்களில் விஞ்ஞான பிரிவு இல்லை. ஆனால் நாங்கள் எங்களது ஆட்சி காலத்தில் நாங்கள் ஒரு முறை மலைய பாடசாலைகளுக்காக பிரத்யேகமான ஒரு அமைச்சரை பத்திரம் சமர்ப்பித்து 2 ஏக்கர் பாடசாலை அண்மித்த அந்த நிலத்தை பெறக்கூடிய வாய்ப்பு, காணி பெறக்கூடிய வாய்ப்பை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். அதை பயன்படுத்துங்கள். பாடசாலைக்கு தேவையான காணி, நண்பர் பிரதீப் அவர்களே, 2 ஏக்கர் காணி பெற முடியும். அதுக்கு அமைச்சர் பத்திரம் ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதை பயன்படுத்துங்கள். நீங்கள் உரிமை இருக்கிறது உங்களுக்கு. அது மட்டுமல்ல, 2003ஆம் வருடம் தான் எங்களது மக்களுக்கு முழுமையாக குடியுரிமை கிடைத்தது. நாங்கள் லேட் ஸ்டார்டர்ஸ் நாங்கள். ஆக பல இடங்களிலே அரசியல், சமூக, பொருளாதார, கலாச்சார, கல்வி, சுகாதாரத்துறையிலெல்லாம் பின்தங்கி இருக்கிறோம். காரணம் தான் சிஸ்டம். சிஸ்டத்தை மாற்ற வேண்டும். மாற்றாமல் நான் உங்களை குறை சொல்வது, நீங்கள் எங்களை குறை சொல்வது சரி வராது. System, you come to change system, no change system from the plantations என்று கூறி கடைசியாக ஒன்று சொல்ல வேண்டும். விசேட ஆசிரியர் பயிற்சி கலாசாலை அமையுங்கள். கல்வி அமைச்சர் அவர்களே, விசேட ஆசிரியர் பயிற்சி கலாசாலை அமைத்து பெருந்தோட்ட பாடசாலைகளுக்கு ஆசிரியர் பட்டணி ஆளணியை அது குறைபாடு நிவர்த்தி செய்யுங்கள். விசேடமான ஆசிரியர் பயிற்சி கலாசாலை, we need a affirmative action program there because we are most backward.
ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබගේ කාලය අවසන්.
So therefore we need affirmative action. So that is reasonable attitude of any, could be of the attitude of the any reasonable fair thinking minister. So do that please. அதே போல் பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரையிலே முதலில் வளாகம் அமையுங்கள். பிரதீப் அவர், நண்பர் பிரதீப் அவர்களே, வளாகம் அமையுங்கள். பிரதேச பல்கலைக்கழகத்தில் வளாகம் ஒன்றை நூலில் அமையுங்கள். அமைத்து அது காலக்கடியிலே அது முன்னே பல்கலைக்கழகம் மாற்றுங்கள். நாங்கள் அப்படித்தான் வவுனியார் அமைக்கப்பட்ட வளாகம் தான் இப்பொழுது பல்கலைக்கழகம் மாறி இருக்கிறது.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
அது செய்யுங்கள்.